கந்த சஷ்டி விரதத்தில் எப்படி பல வகைகள் இருக்குதோ அதே போல் நம்ம கடைபிடிக்கக்கூடிய நாட்களும் பல வகைகள் இருக்குதுங்க. சில பேர் பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு நாட்கள் முருகப்பெருமான வேண்டி சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பாங்க. அப்படி முடியாதவங்க இருபத்தி ஒரு நாட்கள் முருகப்பெருமானுக்கு சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பாங்க. அப்படியும் முடியாதவங்க பதினோரு நாட்கள், ஏழு நாட்கள் என பல வகைகளை ஒவ்வொருவருடைய வசதிப்படி முடிந்த நாட்கள் விரதத்தை கடைபிடிப்பாங்க. இதில் பெரும்பாலானோர் பார்த்திங்கன்னா ஏழு நாள் இல்லைன்னா ஆறு நாள் விரதத்தை கடைபிடிப்பதை வழக்கமாகவே வச்சுருப்பாங்க. ஏழு நாட்களும் கந்த சஷ்டி விரதம் இருக்க முடியாதவங்க என்ன செய்ய வேணும், எப்படி வழிபட்டால் ஏழு நாட்களும் கந்த சஷ்டி விரதம் இருந்த பலனை பெற முடியும், முருகப்பெருமானுடைய அருளை பெற நம்ம என்ன செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவணபவா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கந்தசஷ்டி விரதம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுடைய அருளை வேண்டி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான துன்பங்களிலிருந்து நம்ம விடுபடுவதற்கு இருக்கக்கூடிய விரதமாகுங்க. மாதம் மாதம் சஷ்டி திதி வந்தாலும் ஐப்பசி மாதம் தீபாவளிக்கு பிறகு வரக்கூடிய பிரதமை திதி தொடங்கி சூரசம்ஹாரம் நடைபெறக்கூடிய சஷ்டி திதி வரையிலான ஆறு நாட்கள் பார்த்திங்கன்னா சில பேர் விரதத்தை கடைபிடிப்பாங்க. இன்னும் சில பேர் சூரசம்ஹாரத்திற்கு அடுத்த நாள் நடைபெறக்கூடிய முருகப்பெருமானுடைய திருக்கல்யாண வைபவம் வரைக்கும் ஏழு நாட்கள் கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பாங்க. ஆனால் உடல்நிலை, சூழ்நிலை போன்ற பல விதமான காரணங்களால முருக பக்தராகவே இருந்தாலும் கூட துன்பங்கள் தீர்ந்துவிட, வேண்டுதல்கள் நிறைவேற முருகப்பெருமானை நினைத்து கந்த சஷ்டி விரதம் இருக்க வேணும் என நினைத்தாலும் பார்த்திங்கன்னா சில பேரால் இருக்க முடியாமல் போயிருங்க. இதனால் நம்மளால் விரதம் இருக்க முடியலையே, முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு கிடைக்காதா என மன வருத்தப்பட தேவையில்லைங்க. கந்த சஷ்டியின் ஏழு நாட்களும் விரதம் இருக்க முடியாதவங்க சஷ்டி திதி வரக்கூடிய சூரசம்ஹார நாளான அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு நாள் மட்டும் கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானோட அருளை பெற முடியுங்க. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலையிலேயே நீங்கள் எழுந்திருச்சு குளித்து விட்டு உங்களுடைய வீட்டில் முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்னாடி நீங்கள் விளக்கேற்றி வைத்து என்ன காரணத்திற்காக இல்லைன்னா என்ன வேண்டுதல்கள் நிறைவேற வேணும் என்பதற்காக நீங்கள் விரதம் இருக்கிறீங்களோ அதை முருகப்பெருமானிடம் மனதார சொல்லி வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு முருகா நீயே எனக்கு துணை, என்னுடைய விரதத்தை நன்றாக நிறைவு செய்ய வேணும், அருள் செய்ய வேணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக் கொள்ள வேணுங்க. என்னுடைய விரதம் முழு பலனை தந்து உன்னுடைய அருளால் என்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேற அருள் செய்யும் முருகா அப்படின்னு மனதார வேண்டிக் கொண்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்க வேணுங்க. அதற்கு பிறகு சாட்கோண தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க.
அதே போல் நாள் முழுவதும் உபவாசமாக இருக்க முடிந்தால் விரதம் இருக்கலாங்க. இல்லை அப்படின்னா பழம் பால் மட்டும் சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. முருகப்பெருமானுடைய படத்திற்கு நீங்கள் செவ்வரளி, முல்லை, செம்பருத்தி ஏதாவது மலர்களை சுற்றி நீங்கள் வழிபாடு செய்ய வேணும். முருகப்பெருமானுக்கு பால் மற்றும் பழம் மட்டும் நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. முருகப்பெருமானுக்கு விருப்பமான கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், திருப்புகழ் என ஏதாவது ஒரு பாடலை நாள் முழுவதும் நீங்கள் பாடி விரதத்தை கடைபிடிக்கலாங்க. எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஓம் சரவண பவா என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாங்க. முடிந்தால் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு அன்றைய நாளில் சென்று முருகப்பெருமானுடைய சூரசம்ஹார தரிசனம் செஞ்சுட்டு வருவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அன்றைய நாளில் மாலையில் முருகப்பெருமானுக்கு பல விதமான கலவை சாதங்கள் இல்லைன்னா சக்கரை பொங்கலை நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு கண்டிப்பாக தலைக்கு குளிக்க வேணுங்க. தலைக்கு குளித்து விட்டு வீட்டில் சட்கோண தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு படைத்த பால் இல்லைன்னா சாதத்தை மற்றவங்களுக்கு நீங்கள் தானமாக கொடுத்து விட்டு நீங்களும் சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. விரதத்தை நல்லபடியாக நிறைவு செய்ய அருள் புரிந்ததுக்கு முருகப்பெருமானுக்கு மனதார நன்றியை நீங்கள் தெரிவிக்க வேணுங்க. முருகப்பெருமானுக்கு நீங்கள் பூக்களால் அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்ய வேணுங்க. முடியாதவங்க வீட்டில் முருகனுடைய விக்கிரகம் இல்லைன்னா வேல் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதற்கு நீங்கள் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பாகுங்க. விரதத்தை நிறைவு செய்யலாங்க. இப்படி ஒரு நாள் விரதம் இருந்தாலும் ஏழு நாட்கள் கந்த சஷ்டி விரதம் இருந்தால் பலனும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகள் இருந்தாலும் அதிகமான பக்தர்கள் வருஷத்தில் அனைத்து நாட்களுமே குவியக்கூடிய தலங்களில் முதன்மையானதாக சொல்லக்கூடியது திருச்செந்தூர் திருத்தலமாகுங்க. என்ன துன்பம் அப்படின்னாலுமே திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரின் திருவடியை பிடித்தால் போதுங்க, அந்த துன்பம் காணாமல் போயிடும் அப்படின்னு பக்தர்களுடைய நம்பிக்கையாக சொல்லப்படுது. கேட்டவங்களுக்கு கேட்ட வரங்களை அள்ளித்தரக்கூடிய மிக அற்புதமான விரதம் கந்த சஷ்டி விரதமாகுங்க. கந்த சஷ்டி விரதம் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கிருச்சுங்க. அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வரை கடைபிடிக்கப்படுது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு முக்கிய நிகழ்வான சூர சம்ஹாரமானது நடைபெற இருக்குதுங்க. சஷ்டியின் ஒவ்வொரு நாளும் முருகப்பெருமானுக்கு ஒவ்வொரு விதமான நெய்வேத்தியத்தை படைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. அதே போல் கந்த சஷ்டி விரதத்தின் போது அந்தந்த நாளுக்குரிய பொருட்களை நாம் தானம் கொடுக்க வேணுங்க. முருகப்பெருமானுடைய அருளை நம்மளால் பெரு முழுமையாக பெற முடியுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விரதத்தின் முதல் நாளில் நம்ம கோதுமை கேசரியை நைவேத்தியமாக படைத்து வழிபட வேணுங்க. இரண்டாவது நாளில் பருப்பு பாயாசம் படைத்து முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. மூன்றாவது நாளில் எலுமிச்சை சாதமும், நான்காவது நாளில் தேங்காய் சாதமும் படைத்து நம்ம வழிபாடு செய்ய வேணும். ஐந்தாவது நாளில் தேன், தினைமாவு போன்றவற்றை நம்ம படைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஆறாவது நாளில் தயிர் சாதம், அதாவது ஆறு வகையான சாதத்தை நம்ம படைத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேணும். ஏழாவது நாளில் கல்யாண விருந்து படையலை படைத்து நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை பெற முடியுங்க.
கந்த சஷ்டி விரதத்தின் ஏழு நாட்களும் ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு கண்டிப்பாக உணவு, அதாவது எறும்பு, காகம், நாய், பசு, மனிதர்கள் என யாராக இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு தானம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. நீங்கள் சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்களை தானமாக கொடுக்கலாங்க. குழந்தை வரம் வேணுங்கிறவங்க பால் சங்க பாலூட்டும் தாய்மார்களுக்கு நம்ம தானமாக கொடுப்பது சிறப்பான பலன்களை பெற முடியுங்க. திருமண வரம் வேணுங்கிறவங்க, தோஷங்கள் அனைத்துமே நீங்க வேணும் அப்படிங்கிறவங்க, நல்ல வரன் அமைய வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கந்த சஷ்டியின் ஏழாம் நாளும் உங்களுடைய ஜாதகத்தை முருகப்பெருமானுடைய பாதத்தில் வைத்து பூஜை செய்து விரதம் இருந்து வழிபாடு செய்யலாங்க. கந்த சஷ்டி விழாவின் போது தினமும் யாருக்காவது அன்னதானம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அப்படி மற்ற உயிரினங்களுக்கு வழங்க முடியலன்னாலும் பரவாயில்லைங்க, மூன்று கைப்பிடி அளவிற்கு அரிசியை எடுத்து அதை பொட்டாக்கி தினமும் கொஞ்சமாக எடுத்து சென்று ஏதாவது எறும்பு புற்று இருக்கக்கூடிய இடத்துல உணவாக நம்ம வைக்கலாங்க. இதனால் பல உயிர்களுக்கு உணவளித்த பலன் நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. இந்த முறையில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா அடுத்த வருஷம் கந்த சஷ்டிக்குள்ள உங்களுடைய வேண்டுதலானது நிச்சயமாக நிறைவேறுங்க. திருமணத்திற்காக விரதம் இருக்கக்கூடியவங்க, நல்ல மன வாழ்க்கை அமைய வேணும் அப்படிங்கிறவங்க, குழந்தைக்காக விரதம் இருக்கக்கூடியவங்க, குழந்தை வரம் வேணுங்கிறவங்க, வறுமை நிலை நீங்கி செல்வ வளம் பெருக வேணும், நல்ல வேலை கிடைக்க வேணும் அப்படின்னு விரதம் இருக்கக்கூடியவங்க இந்த முறையில் உங்களுடைய விரதத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. ஏதாவது வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கந்த சஷ்டி விரத நாளில் மட்டும் இல்லைங்க, வேண்டுதல் நிறைவேற வரைக்குமே தொடர்ந்து நீங்கள் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யலாங்க. கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய இந்த சமயத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளுக்கு சென்று தங்கி இருந்து சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பாங்க. இது தவிர பல முருகன் கோவில்கள்னு சென்று சஷ்டி விரதம் தான் நிறைய பக்தர்கள் கடைபிடிச்சிட்டு தாங்க வராங்க. கந்த சஷ்டி என்றாலே அனைவருடைய நினைவுக்கு வரக்கூடியது முருகப்பெருமானுடைய இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் திருத்தலம் தாங்க. திருச்செந்தூர் திருத்தலத்திற்கு சென்று தங்கியிருந்து சஷ்டி விரதம் இருப்பதை நிறைய பேர் வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் நிறைய பேர் ப நிறைய பேர்த்தால பார்த்தீங்கன்னா திருச்செந்தூருக்கு சென்று ஒரு வாரம் தங்க முடியாமல் இருக்குங்க. விரதம் இருப்ப முடியாத காரியமாக இருக்குங்க. சிலருக்கு திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை தரிசிக்கவும் வழிபடவும் வசதி இல்லாமல் கூட இருக்கலாங்க. இன்னும் சில பேருக்கு சூழ்நிலை காரணமாக திருச்செந்தூர் செல்ல முடியாமல் இருப்பாங்க. இப்படி முருகன் மீது பக்தி கொண்டவங்க திருச்செந்தூர் செல்ல முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அவர்களுடைய அவரது அருளை பெறுவதற்கு எளிமையான வழிகள் இருக்குதுங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்குரிய மூல மந்திரங்கள் சில இருக்குதுங்க. இதை கந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய காலத்திலையும் மற்ற நாட்களிலும் முருகப்பெருமான மனதார நினைத்து சொல்லி வழிபட்டுட்டு வந்தோம்னா திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க.
உங்களுடைய மனதிற்கு நெருக்கமான ஏதாவது ஒரு மந்திரத்தை மட்டுமே கந்த சஷ்டி காலத்தில் தொடர்ந்து சொல்லுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. உங்களுடைய வீட்டில் விளக்கேற்றி வைத்து திருச்செந்தூர் ஆண்டவரை மனதார நினைத்து இந்த மந்திரங்களை சொன்னாலே போதுங்க, முருகப்பெருமானுடைய அருளானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. உங்களின் பக்தி உண்மையான திடமாக இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு வடிவில் முருகப்பெருமான் உங்களுக்கு காட்சியளிப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதிவில் கந்தசஷ்டி விரதத்தை ஏழு நாட்கள் கடைபிடிக்க முடியாதவங்க, ஒரு மண்டலம் கடைபிடிக்க முடியாதவங்க இந்த ஒரு நாள் மட்டும் கடைபிடிச்சிங்கன்னா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.